Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்தில் உங்களுக்காகவே சினிமா பற்றின பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். எப்பவுமே இந்த தக் லைஃப் படம் அப்படின்றதுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய இம்ப்ரெஷன் இருக்கு. காரணம் என்னன்னா, இந்தியன் டூ அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி கமலஹாசன் அவர்களுக்கே ஒரு பெரிய தோல்வியை கொடுத்த திரைப்படமாக இது பார்க்கப்படுது. பட் அப்படி இல்லைன்னா இந்த படம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு. பட் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிக்கல அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் இந்த படத்துடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வசூலாச்சான்னு கேட்டால் கிடையாது, ரொம்ப ரொம்ப ட்ராப் வசூல் அப்படின்னு சொன்னாங்க. சரி, தக் லைஃப் படம் அவருக்கு கை கொடுக்கும், அதை விட்டுருவோம். சரி, இந்த இந்தியன் த்ரீ அப்படின்ற ஒரு படம் இருந்துச்சு, அது என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்டால் இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் ஆரம்பிக்கலாம் தான் இருந்தாங்க. ஏன்னா இந்தியன் டூ எடுக்கும்போது கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் படத்தை ஷூட் பண்ணிட்டாங்க இந்தியன் த்ரீ. ஆனால் இந்த படத்துடைய பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஷூட்டுன்னு பார்த்தோம்னா ஒரு இருபது நாள் இருக்குது. அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரிலீஸ்லேயே ஒரு கன்ஃபியூஷன், சரிங்க தேட்டரில் ரிலீஸ் பண்ணலாம்னு பரவாயில்லைங்க, இது என்னுடைய காவியம்ங்க, அட்லீஸ்ட் நான் ஓடிடியாவது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான்ல இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த பிளானும் கிடையாது, உடச்சு போட்டு தேட்டர்லேயே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த முறை தவறவே தவறாது, குறி வச்சா இற ஒழுகுன்ற மாதிரி சங்கர் அவர்களும் காத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த இந்தியன் த்ரீ த்ரீ படம் எல்லாருக்குமே பிடிக்கும்ன்ற வகையில தான் உருவாக போகுது. ஆனால் என்ன, இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான லைக்கா நிறுவனம் இப்போ ரொம்ப டைட்டான சுச்சுவேஷன்ல இருக்காங்க, ஃபினான்ஷியல் நெருக்கடி. அதனால வேற வழி இல்லாம இதை கைமாத்தி விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி கைமாத்தி இது அப்படியே ரெட் ஜெயின்ஸ்க்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இனி இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய படங்கள்லாம் முடிக்க போறாங்க. சங்கர் அவர்களுமே கமலஹாசன் அவர்கள்கிட்ட இப்போ கால் ஷீட் கேட்குறாரு. அந்த கால் ஷீட் கிடைச்சிருச்சு அப்படின்னா இருபது நாள் ஷூட்டை முடிக்கிறோம், அப்புறமா படத்தை ரிலீஸ் பண்ணி தெரிவிக்க விடுறோன்ற மாதிரி ரெடி ஆயிட்டாங்களா. கூடிய விரைவில் அந்த படத்தை பற்றின அப்டேட் வரும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிருத்திவிராஜ் இயக்குனராக மாறி மோகன்லாலை வச்சு எடுத்த ஒரு திரைப்படம் லூசிஃபர். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கான பெரிய வசூல் எடுத்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். லூசிஃபருடைய ரெண்டாம் பாகம் வருதுன்னு சொன்னாங்க. அது எம்புரான் அப்படின்ற டைட்டில் ரிலீஸ் ஆகும்போது இப்போ வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக ரசிகர்கள் மத்தியில் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு நல்ல வசூலோட அப்படின்னு சொல்ல முடியும். இந்த படத்துடைய மூன்றாம் பாகம் நான் எடுக்கணும்னா அதுக்கு இந்த செகண்ட் பார்ட் ஹிட் ஆகணும் அப்படின்னு சொன்னார் பிருத்திவிராஜ். ஓரளவுக்கு ஹிட் கொடுத்த இந்த நிலையில தேர்ட் பார்ட் கண்டிப்பா ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்துடைய தேர்ட் பார்ட் நான் எடுக்கணும்னா கண்டிப்பா அதுக்கு செகண்ட் பார்ட் ஹிட் ஆகணும் அப்படின்ற மாதிரி பிருத்திவிராஜ் சொல்லியிருந்தார் இல்லையா. இப்போ ஆல்மோஸ்ட் இந்த செகண்ட் பார்ட் ஹிட்டு தான், எம்புரான் ஹிட்டு தான். அதனால அடுத்தபடியா இந்த தேர்ட் பார்ட் எடுக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கதைகள்லாம் வேலைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கான். ஆனா சீக்கிரமாவே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு ஃபைவ் இயர்ஸ் கேப் எடுத்துட்டோம் அப்படின்னா பெருசாக அந்த படம் வந்து மறக்கப்படும். அதனால அப்படியே வரிசையாக படங்களை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியான பிளான்ல பிருத்திவிராஜ் இருக்கிறதாவும் சொல்றாங்க. இந்த லூசிஃபர் த்ரீக்கு அஸ்ரேல் அப்படின்னு டைட்டில் வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான வேலைகள்லையும் இருக்காங்களாம். ஏன்னா தீபக் தேவ் இந்த படத்தோட இசையமைப்பாளர், அவர் தான் ஓரளவுக்கு இதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த எம்புரான் படத்தோட கிளைமேக்ஸ் பார்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை இடம்பெறும். அதனால டெஃபினட்டாக அஸ்ரேல் வைக்கிறதுக்கான சான்ஸ் உண்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. மேபி அது பிருத்திவிராஜ் அவர்களுக்கு வேண்டிய ஒரு டிசிஷன். ஸோ அதனால என்ன நடக்க போகுது அப்படின்றத டிஸ்கஷன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அட்லியோடைய இயக்கத்துல அடுத்தபடியா என்ன படம் வரும்? ஏன்னா அட்லிக்கு ஒரு ஜவான், புஷ்பாக்கு ஒரு அல்லு அர்ஜுன், கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ கன்ஃபார்மே ஆகி அட்லியோடைய இயக்கத்துல அல்லு அர்ஜுன் தான் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுல டுவல் ஆக்ட் வேற, Atlee கேட்ட சம்பளமும் அதிகம், அல்லு அர்ஜுன் கேட்ட சம்பளமும் அதிகம். எங்களாலாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி எல்லா இண்டஸ்ட்ரி கைவிட்டாலும் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சன் பிக்சர்ஸோடைய தயாரிப்பில் இந்த படம் உருவாக போகிறதா சொன்னாங்க. மாஸ்னாலே அவங்க தான்ற மாதிரி வரிசையாக நிறைய படங்கள் ஹிட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அந்த வரிசையில் இப்போ இந்த காம்போ எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அட்லியோடைய இயக்கம்னு சொல்லும்போது ஜவான்ற மாதிரியான ஒரு படம் ஆயிரம் கோடி வசூல், ஷாருக் கானுக்கு ஹிந்தியில் பேரை பிரிச்சு எடுத்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வரிசையாக அவர் படம் நடித்து கிங் ஆஃப் ஹிந்தி சினிமா அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருந்தாலும் ஹிட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான் பதான் அவருக்கு ஒரு ஹிட்டை கொடுத்துச்சு, டங்கி ஒரு ஹிட்டை கொடுத்துச்சு, இப்போ ஜவான் அப்படின்ற படமும் ஹிட் கொடுத்துச்சு. ஸோ இப்படி வரிசையாக நிறைய படங்கள் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தெலுங்குலேயும் மாஸ் அண்ட் வசூல் ராஜாவாக இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுனுடைய நடிப்பு, ஸோ இப்படி பெரிய லெவலில் பட்ஜெட்னா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ சென்னையில் நடந்ததாகவும் அதுக்காக அட்லி வந்துட்டு போயிருக்காராம், அல்லு அர்ஜுன் வந்துட்டு போயிருக்காராம். ஸோ டிஸ்கஷன்லாம் ரொம்ப சுமூகமாக முடிஞ்சு போச்சு, கன்ஃபார்ம் பண்ணி விட்டாங்க. சீக்கிரமாகவே இந்த படத்துடைய ஷூட்டிங்கை டேக் ஆஃப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிவாவுடைய நடிப்பில் சுமோ அப்படின்ற படம் ஹோசிமேனுடைய இயக்கத்தில் இதில் விடிவி கணேஷெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இப்போவே ரிலீஸ் ஆக வேண்டியது. கொரோனாவின் காரணமாக ஒரு சில பிரச்சனைகள்னால இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருந்தாங்க. சரி, அதான் முடிஞ்சு இவ்வளோ வருஷம் ஆச்சேப்பா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் இப்போ பேசாமல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் அக்டோபர்லேயே இந்த சுமோ படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான்லாம் பண்ணாங்க. ஆனால் அப்போயும் அவங்களால ரிலீஸ் பண்ண முடியல. இதுக்கப்புறம் விடக்கூடாது, வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த படத்துடைய ரிலீஸாக வச்சாச்சு. அதாவது மல்யுத்த வீரருடைய கதையை மையமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். இதில் யோஷிமோரியும் நடிச்சிருக்காரு. ஆக்சுவலாகவே இவர் மல்யுத்த வீரர், அதனால இவரை நோக்கி தான் இந்த திரைப்படமே போய்கிட்டு இருக்கும். பயங்கர காமெடி கலக்கல் படமாக உருவாகி இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி இந்த சுமோ படம் உங்களை என்டர்டெயின் பண்ண வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா இல்லை, இது சுமோ அப்படின்னு சொல்லி ப்ரமோஷனையும் வேற லெவலில் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.